அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு உங்களை அவமானப்படுத்தி உதாசீனப்படுத்தியவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய வகையில் இனி இந்த ஆகஸ்ட் மாதத்தில் எப்பேற்பட்ட மாறுதல்கள் நிறைவாக கிடைக்கப் போகிறது என்பதை முழுமையாக ஆராய்ந்து பார்க்கும்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வேலையாக அமைய போகிறது. ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான கிரகநிலைகள் இந்த வேளையில் மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கின்றன. அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ஜன்மம், தனம், தைரியம் என பல இடங்களில் வலம் பெறப் போகிறார். குரு முழுமையாக ஜென்மத்தில் வலம் வந்தாலும் நட்சத்திர பயிற்சியை சந்திக்கிறார். அதே போன்று சனியும் நட்சத்திர பயிற்சியை சந்திப்பதோடு மட்டுமல்லாது சனி நிறைந்த நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகிறார். ராகு ஒன்பதிலும் கேது தைரியத்திலும் இருப்பது பல வகையில நன்மையை நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பமாக பார்க்கப்படுகிறது. சுகஸ்தானமாகிய நான்கில் வலுவாக வலம் வருகிறாருங்க மங்களக்காரகரான செவ்வாய் ஜென்மத்திலும் பிறகு தனஸ்தானத்திலும் நுழைகிறார். ராசிக்கு சகாயமானவரான சுக்கிரன் சூரியன் தனஸ்தானத்திலும் தைரியத்திலும் நுழைகிறார். எனவே ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகள் உங்களை தேடி வருவதோடு உடல்நலம் சார்ந்த ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகி முன்னேற்றத்தை நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் சூரியனின் அமைப்பால் உண்டு. சந்திரனை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி வலம் வருகிறார். எனவே நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பை ஏற்படுத்துகிறாருங்க. இப்படி நவகிரக நிலைகளின் அமைப்பு இருக்கும் போது குரு, சனி, ராகு, கேது என பெருவாரியான கிரகநிலைகளின் அமைப்பில் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்துவதால் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைவதோடு பொருளாதார ரீதியாக உங்களை அவமானப்படுத்தியவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் உயர்வையும் சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் தனஸ்தானத்திற்குள் நுழையக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் பல்வேறு வகையான இனிமையான சுப நிகழ்வுகளை சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. எனவே திட்டமிடுதலை காட்டிலும் மிக நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பல்வேறு வகையான பணிகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாக அமைகிறது. எனவே தவறவிடாமல் சரியாக மிதுன ராசிக்காரர்கள் இந்த வேளையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்தே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வீண் விரய செலவுகளை கட்டுப்படுத்துவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் சேமிக்கக்கூடிய வாய்ப்பும் நிறைவாக கிடைக்க இருக்கிறது. எனவே வீண் விரயம், அலைச்சல், சிரமம் என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளில் திருப்திகரமான சூழல் கிடைக்கக்கூடிய வகையில் பல நல்ல திருப்பங்களை சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உங்களை தேடி வருகிறது. வருமானம் படிப்படியாக உயர்வதோடு மட்டுமல்லாது வீண் அலைச்சல், சிரமம் போன்றவை இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் பல்வேறு வகையில ஆகஸ்ட் மாதத்தில் கடன் சார்ந்த தொல்லைகள், பொருளாதார ரீதியான நெருக்கடிகள் போன்றவை குறையக்கூடிய வகையில் குடும்ப வருமானம் உயர்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் கிடைப்பதால் பல்வேறு வகையில உங்களை உதாசீனப்படுத்தியவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் நிறைவாக கைகூடுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது குடும்பத்தில் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு பல்வேறு வகையான சிக்கல்களும் கவலைகளும் நிறைந்திருந்த சூழலில் அந்த சிக்கல்களை சிறப்பாக கையாளுவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திருமணம், புத்திரபாகியம் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக கைகூட போகிறது. நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களில் சிறப்பான முன்னேற்றம் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களை தேடி வருகிறது. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் அலுவலகம் சார்ந்த விஷயங்கள் மிகவும் சாதகமாக அமைய போகிறது. தசா புத்திகள் சுபபலம் பெற்றிருப்பின் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு போன்றவை இந்த தருணத்தில் உறுதியாகவே எதிர்பார்க்கலாம். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த மாதத்தில் நல்ல வேலை வாய்ப்பு, ஊதிய உயர்வு, பதவி உயர்வு மற்றும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியை விரைவாக பெறக்கூடிய வகையில் நிரந்தர வேலை வாய்ப்பு என பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. அனுகூலமற்ற நிலையில் இருக்கக்கூடிய பல நிலைகளில் நல்ல மாற்றத்தை நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பமும் இந்த வேளையில் அற்புதமாக கைகூடுகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்வது மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை விலக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றி கொடுக்க போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றை இந்த தருணத்தில் உறுதியாகவே தகர்த்தெறியப்படுவதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்த்த உழைத்த பணிகளில் நிறைவான முன்னேற்றம் இந்த தருணத்தில் உண்டு. இதுவரை உங்களது உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்காத சூழலில் தொழில்துறையில் மிக அபரிவிதமான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வகையில் லாபம் உயர்வதற்கான நல்ல வாய்ப்பும் நிறைவாக கிடைக்கிறது. குரு பகவானின் பார்வையும் சனியின் மீது பதிவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை வாய்ப்புகளும் நன்மை நிறைந்தவையாக அமைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. பிரபல நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டு பணியாற்றக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கிறது. உற்பத்தியை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையிலும் புதிய கிளைகள் திறத்தல், புதிய தொழில் துவங்குதல் போன்றவற்றில் நல்ல வழிகள் நிறைவாக உங்களை தேடி வரப்போகிறது. எனவே உறுதியாகவே உங்களை அவமானப்படுத்தியவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய வகையில் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் பல அதிரடியான மாற்றங்களும் வாய்ப்புகளும் நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. குறிப்பாக மிதுன ராசிக்கார பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் வரவுக்கு மீறிய செலவு இருந்த தருணத்தில் செலவுகளை கட்டுப்படுத்துவதோடு மட்டுமல்லாது குடும்பத்தில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல பல சந்தர்ப்பங்கள் உறுதியாக கைகூடும். அதோடு மட்டுமல்லாது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல நன்மைகளை அளிக்கக்கூடிய அமைப்பில் குரு சுக்கிர யோகம் கிடைப்பதோடு சுக்கிரன் தனஸ்தானத்திலும் நுழைகிறார். எனவே உங்களது உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் பெண்மணிகளுக்கு உண்டு. பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய வேலை வாய்ப்பு, தொழில் ரீதியான சந்தர்ப்பங்கள் சாதகமாக அமையும். இந்த தருணத்தில் பல்வேறு வகையான சிக்கல்களை தவிர்த்து சிறப்பான வளர்ச்சியை உறுதியாக சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைக்க இருக்கிறது. மாணவர்களின் நினைவாற்றல் அதிகரிக்கும். படிப்பில் கவனம் செலுத்துவதால் இதுவரை இருந்த கவனக்குறைவு முற்றிலுமாக நீங்கி கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக அமைய போகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை வகையான சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் தடையின்றி மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. கல்வி சார்ந்த பணிகள் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் உறுதியாகவே அமைகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் அனுகூலமாக பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் விவசாயத்திற்கு தேவையான அடிப்படையான வசதிகள் குறைவின்றி கிடைக்கும். எதை செய்தாலும் தடையின்றி சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் செய்து முடிக்கக்கூடிய வகையில் நல்ல மாற்றம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. உங்களது விளைபொருட்களுக்கு நல்ல விலை கிடைக்கும். லாபத்தை உயர்த்தி கொள்வதற்கான சந்தர்ப்பம் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. அதிக வட்டிக்கு வாங்கி கடன் சார்ந்த தொல்லையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அதிலிருந்து வெளிவருவதற்கான சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. திட்டமிட்டு செலவு செய்வதோடு மிக சிறப்பான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு வேலையாகவும் இந்த தருணம் உறுதியாகவே அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில்துறை, வியாபாரத்துறை மற்றும் உத்தியோகம் சார்ந்த பணிகளிலும் சிறப்பான வளர்ச்சி கிடைப்பது போல் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளிலும் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் சாதுரியமாக உங்களை தேடி வரப்போகிறது. சிறு சிறு பிரச்சனைகளும் உங்களை விட்டு விலகி தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் எதிர்பார்த்தபடி மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் செல்வாக்கு அதிகரிக்கும். பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய வகையில் பல நுட்பமான செயல்பாடுகளை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. கலைத்துறையில் மிகப்பெரிய நிறுவனத்தில் பணியாற்றக்கூடிய வாய்ப்பும் அதன் மூலம் சிறப்பான சந்தர்ப்பமும் மிதுன ராசிக்காரர்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்கள் நிச்சயமாக இந்த வேளையில் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள விஷ்ணு பகவான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே மிதுன ராசிக்காரர்கள் தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.